ஹாய்ப்பா, ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா Rajesh? Hi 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 Rajesh. ம், குழந்தை உங்களுக்கு நான் லைக் போட்டேன்.
கொண்டாடி
குழந்தை வாழ்த்துக்கள். நன்றி சொல்லுங்க.
நன்னி
ஏ நன்றி.
நன்னி
சரி சாமி. என்ன அக்கா ரொம்ப நாள் வரல?
தாமினி
ஆமாப்பா, நான் தான் சொன்னேன்ல, அந்த டைமிங் வந்துட்டு போக மாட்டேங்குது, வியூஸ் வரலன்னு சொன்னேன்ல, அது ஒண்ணு. அப்புறம் இவங்க அத்தை வந்து பேர் பூச வச்சாங்களா, பின்ன அந்த வேலை, துணிமணி எடுக்கிறது, பொருள் ஜாமான் வாங்குறது, அப்புறம் நகை எடுக்கிறதுன்னு இந்த மாதிரியே இதுலயே போயிடுச்சு. தளபதி, நீ யாருக்கு பிறந்தனே உங்க அம்மாக்கே தெரியாது. ம், ஏன்னா அப்பேற்பட்ட உங்க அம்மா எப்படி உன்னை பெத்தாங்க, யாருக்கு பெத்தாங்கன்னு ஃபர்ஸ்ட் உங்க அம்மாட்ட போய் கேளு, சரியா?
அம்மா
அப்புறம் இருக்கிறவங்கள வந்து நீ சொல்லுவ.
தைனி
ஆ, நீ மட்டும் நேர்ல இருந்தானே வச்சுக்கணும், எதால அடிப்பனே தெரியாது உன்னை.
முகட்டா அம்மா கொட்டா கொட்டா அம்மா கொட்டா
ம், என்ன சாமி? ம், என் பையன் செருப்பு இருக்குல்ல, அதாலே அடிப்பேன், சரியா? உன்னை போ.
அம்மா
என்ன சாமி,
மாயா மாயா கட்டாய்
எங்க போற? ஆயா கிட்ட போறியா? போ. குழந்தை, நீங்க ரொம்ப அழகா கியூட்டாக தேவதை போல் இருக்கீங்க. குழந்தை வாழ்த்துக்கள். ஒரு குழந்தையோட அருமை உங்களுக்கு தெரியும், நான் சில நாய்ங்களுக்கு தெரியும், சாரி நாய்ன்னு சொல்லக்கூடாது, சில பரதேசிங்களுக்கு தெரியல. அந்த ஓ அப்படியா? அந்த பரதேசி அப்படிதான் எல்லா லைவ்லயும் பேசிட்டு இருக்காப்பா. ஓகே ஓகேப்பா. Family top, hi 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 அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில தான் என்கிட்ட வாங்கினேன். நீ காலையில ஆல்ரெடி உங்கள்ட்ட திட்டு வாங்கிட்டாங்கன்னா என்னது? இல்லடா, அதெல்லாம் வெடிக்காது. Welcome சகோதரி. ஹாய் சகோதரி. ஹாய் அண்ணா. வணக்கம்ண்ணா. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Like done. ரொம்ப சந்தோஷம்ண்ணா, ரொம்ப சந்தோஷம். புதுசா வந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கண்ணா.
அம்மா அக்கி
இது இது வெடிக்காது சாமி, இது வெடிக்காது, வெடிக்காதுப்பா.
அக்கி அக்கி அக்கி
இது இந்த பேப்பரு, இந்த பேப்பர் வந்து வெடிக்காது. பெரிய பேப்பர் தான் வெடிக்கும். பெரிய பேப்பர் தான் காத்து ஊதி வெடிச்சா வெடிக்கும்.
தப்பம்மா தப்பம்மா அக்கு தப்பாக்கி மா தப்பாக்கி மா தப்பாக்கி அம்மா
ஆமாம் சகோதரி. இப்ப பாரு இல்ல பாத்தியா? ஆமா, நான் டைம் அவுட் பண்ணிட்டேன் உங்கள நானு. என்ன சாமி? ஓ! என்ன தங்கம்?
தப்பாக்கி அம்மா
இது அடிக்காதடா.
தப்பாக்கி அம்மா.
போய் வேணா வேற பேப்பர் வேணா போய் எடுத்துட்டு வா போ. உங்க ஆயாட்ட போய் வேற பேப்பர் வாங்கிட்டு வா. அம்மா வெடிச்சு தரேன். என் ஊரு திருநெல்வேலி. என் பேர் சுரேஷ். அப்படிங்களாண்ணா? ஓகே ஓகேண்ணா. என் பேர் வந்துட்டு வாசுகிண்ணா. ஆ, என் குழந்தை பேர் விகாஷ். என் ஹஸ்பண்ட் பேர் செந்தில்குமார். நாங்க வந்துட்டு பெரம்பலூர்ண்ணா. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெரம்பலூர் நாங்க. உங்க ஊரு பெரம்பலூர்ண்ணா, பெரம்பலூர். ஓ சூப்பர், வாழ்த்துக்கள் சகோதரி. நல்லா இருக்கியா இளவரசி? வாங்க அண்ணா, வாங்க மணிகண்டன் அண்ணா. நான் ரொம்ப நல்லா இருக்கேண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தம்பி ஓடிட்டானா வெளிய?